Praise Lord, praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவில் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவங்களுக்கும் பரவசத்தினால அப்படியே பரவசப்படுறவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டது முக்கியமான அடையாளம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்பது தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதின் அடையாளம். விழுந்து போகிறது, தவறுகிறது, அந்த அந்த காரியங்களை விழுந்து போகிறது வந்து பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டதின் அடையாளம் இல்லை. எது பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டதின் அடையாளம்னா, நம்முடைய வாழ்க்கையில ஜெயித்து காட்டுவது. ஒவ்வொரு காரியத்திலையும் ஒருவேளை சண்டை போட வேண்டிய இடத்துல அதில் சண்டை போடாமல் சமாதானம் பண்ணுறது, அந்த மாதிரி ஒவ்வொரு காரியங்கள்லையும் நம்ம ஜெயிப்பது தான் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதின் அடையாளம். ஸோ அதைத்தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன நாடகம் போல உங்களுக்கு நாங்கள் போட்டு காட்டுறோம். பார்த்து மகிழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நல்ல கரங்களை தட்டி தேவனே உமக்கு நன்றி அப்பா. ரிபா பாபா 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 லா தா லா தா லா தா லா லா து லு ரு து லு. ரிபா திலா பாலா ரதா லாபா திலா தலா ரபு ரிகா தலா ரபு திலா ரதா லா ரபு ரபா பாபா பாபா ரிபா லபா தலா ரபு ரிதா லா ரா திலா பாலா ரதா லாபா திலா திலா ரபு திகா லா ரதா லா ரபு. இந்த காலை வேளையில உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணி, ஓ உங்க காயங்களை ஆற்றுகிற தெய்வம். ஓ ரிகா தலா ரபு, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி.
கேட்டீங்களா? சூப்பரா இருந்துச்சு. நமக்கான மெசேஜ் ஆட்டவே இருந்துச்சுல்ல.
நமக்காகவே பேசினார் ஆசீர்வாதம்.
ஆமா, இன்னைக்கு உண்மையா நமக்கு என்ன நம்ம வேண்டிட்டு இருந்தோமோ அதே மாதிரி ஆரோக்கியத்தை தருவேன், நம்ம காயங்களை கட்டுவேன்னு சொல்லி நம்ம பேச்சு எல்லாத்தையும் நம்ம எப்படி ஆஹ் நம்ம திட்டினாங்களோ அதுக்கு ஏற்ற வசனமா ஆண்டவர் பேசியிருக்காரு.
ஆ, ரொம்ப பிரயோஜனமா இருக்கு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம கா நம்ம வந்து கேட்ட மெசேஜ் படி நம்ம கண்டிப்பா கரெக்டா இருக்கணும். ஆஹ் எப்படி ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் பேசிட்டே இருக்காரு இல்ல. வண்டி எப்படி ஒவ்வொரு மாதிரி இருக்கு பாத்துங்க, வர்றதே சரியில்லை, பாத்து.
வண்டி என்ன ஒரு மாதிரி இருக்குது. ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. நீ ஓரமா வாங்க. பாத்து.
ஐயோ பா ஏங்க விடுங்க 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 விடுங்க, அமைதியா இருங்க.
ஐயோ, என்னப்பா பார்த்து வர மாட்டியா நீ ரோட்ல?
இன்னைக்கு என்ன ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு?
ஆமால.
அமைதியா பொறுமையா இருங்க.
சரி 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 தம்பி, பார்த்து பொறுமையா போங்க.
நான் பார்த்துதான் வரேன். நடு ரோட்ல நீ தானே வர.
இந்த ரோட்ல அவ்வளோ அவசரமா போகாதீங்க, உங்களுக்கு நல்லது இல்லை. சரியா?
நான் போய்க்கிறேன், நீ பார்த்து போ முதல்ல.
பார்த்து பொறுமையா போங்க.
போ போ போ.
பரவாயில்லைங்க, இன்னைக்கு பொறுமையா இருந்துட்டீங்க.
காலையில ஆமா
எங்க சண்டை வந்துருமோ போட்டுருவீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமா ஐயோ,
பரவாயில்ல, ஆண்டவர் கிருபையால அபிஷேகத்தை பெற்று ஆஹ் அதுக்கப்புறம் இப்ப நல்லா இருக்கீங்க, பொறுமையாயிட்டீங்க.
அதான்க்கா, இனிமே அந்த மாதிரிதான் இருக்கும். உண்மையிலே ஆண்டவர்கிட்ட அப்படிதான் இருக்கணும்னு நான் ப்ரேயர் பண்றேன்.
ஆமா, அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமா உம்மை முழு கூறுவேன்.
நிம்மதிகளா ஆர.
அக்கா, அக்கா,
அக்கா வாங்க வாங்க வாங்கக்கா வாங்க, சொல்லுங்க.
அக்கா, எனக்கு ரெண்டு சொட்டர் வேணும், அதான் வாங்கலான்னு வந்தேன்.
சொட்டுங்களா பாப்பாக்கா?
ஆமா, ஆமாங்கக்கா.
ஆ சரி எடுத்துக்கோங்க, இதான் இருக்குல்ல.
சரிக்கா, நான் இந்த ரெண்டு சொட்டர் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
சரிங்கக்கா.
அச்சோ டேமேஜ் ஆயிருந்துச்சே, ஒரு இது மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்களே. ஐயோ ஏசப்பா, ஐயோ என் பாவம் குழந்தைக்காச்சு. அக்கா ஒரு நிமிஷம் வாங்க அக்கா.
ஆ, இதோ வரேன்.
வாங்க. ஐயோ அது கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்குங்கக்கா, அதான் பா நான் கவனிக்காம சொல்லாம விட்டுட்டேன்.
அப்படியா? நான் சரிங்கக்கா.
ஆ வேற எடுத்துக்கோங்க.
வேற.
ம் இது எடுத்துக்கோங்க, இது நல்லா இருக்கும். ஏசப்பா நன்றி. இந்த பாப்பாக்கு நான் டேமேஜ் ஆனது கொடுத்துருந்தேன்னா நீங்க பார்த்துட்டே இருக்கீங்கல்ல ஏசப்பா, நன்றி அப்பா. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு சொல்லியிருக்கீங்களேப்பா, நான் உண்மையா இருந்ததுக்காக நன்றி ஏசப்பா.
நித்யா, கொஞ்சம் டீ கொண்டாமா. என்ன டீ? டீயா இது?
என்னாச்சு என்னாச்சு?
என்ன டீ வச்சு கொடுத்துருக்க? அதுல ஒரு இனிப்பும் இல்ல, ஒரு ஒண்ணு டிகாஷன் இல்ல, ஒண்ணுமே இல்ல. என்ன டீ வச்சு கொடுத்துருக்க?
அதுக்கு ஏன் டம்ளர் தூக்கி வீசுறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம்ல, கோவப்படாம இருக்கணும்னு தான் ஏசப்பா சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டுல எப்படி சமாதானம் வரும்? நமக்கு கோவப்படாம இருந்தா தானே நம்ம வீட்டுல சமாதானம் இருக்கும். டீ வேணா நான் மறுபடியும் போட்டு வந்து தரேன் உங்களுக்கு.
சரி சரி, நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டீ போட்டு வா, சர்க்கரையெல்லாம் சரியா போட்டு.
ம்.
ம்.
மெசேஜ் கொடுத்தாங்க.
ஆமா, இன்னைக்கு நல்லா ப்ரேயரு நல்லா இருந்தது. இன்னைக்கு நல்லா வந்து அக்கினி இறங்குச்சு. அந்நிய பாஷை நம்ம நல்லா ஆவி நிரம்பி நம்ம இன்னைக்கு ரொம்ப பரவசமா இருந்தது. ஆண்டவர் நம்மளை இன்னைக்கு நல்லா ஆ- ஆவிக்குள்ளாக நம்மளை நிரப்பியிருக்கிறாரு.
இதே
நம்மளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்றதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். இனிமே ஆண்டவர் நம்மளை பலப்படுத்தணும்.
வண்டி ஓட்டுறதே சரியில்லையே, யார் இப்படி வர்றது?
ஆமாங்க, ரொம்ப கவலைங்க.
ஏ நிறைய பேர் இருக்குதா இல்லையா? வண்டி எப்படி ஓட்டுற நீ?
இங்க அமைதியா இருங்க.
என்ன இப்படி வண்டி ஓட்டுற நீ?
ஏ தெரியாம வந்துட்டேன், தெரியாம.
என்ன தெரியாம ஓட்ட?
அது இங்க இங்க பாருங்க, சத்தம் போடாதீங்க. நம்ம ப்ரேயருக்கு போயிட்டு வந்து அமைதியா வேண்டாம், பேச வேண்டாம், வேண்டாம், சத்தம் போடாதீங்க,
பிரேயர் போயிட்டு வந்து சும்மா விட முடியுமா? வண்டி மேலே வச்சு யார் பதில் சொல்றது? என்ன வண்டி ஓட்டுறீங்க நீங்க?
ஏய் இல்ல இல்ல, தெரியாம வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, வேண்டாங்க விடுங்க, வேண்டாம் விடுங்க, அமைதியா விடுங்க, பேசக்கூடாது, சண்டை போடாதீங்க, ஏங்க சண்டை போடாதீங்க.
என்ன வண்டி ஓட்டி ஓட்டி வண்டி நடு ரோட்ல இப்படி ஓட்டிட்டு வருவீங்க? நான் சண்டை போடல, இப்ப வண்டி இப்ப இடிக்க வருது, இப்ப நம்ம என்ன பண்றது?
ப்ரை- ஐயோ வேண்டாம், நம்ம ப்ரேயர் காலையில போயிட்டு வந்து சண்டை போட
அப்புறம் பிரேயருக்கு தான் நம்ம போயிட்டு வந்தோம்,
இல்லையே, தெரியாம வந்து.
வேண்டாம் விடுங்க.
எப்படி தெரியாம இருப்பீங்க?
நீங்க ப்ளீஸ் இப்படி சண்டை போடுறீங்க அவர்கிட்ட.
சண்டை போடுறதுன்னா அப்புறம் வழியில் இப்படிதான் வருவாங்களே. அப்புறம்
அப்படி நம்ம சண்டை போடக்கூடாது. நம்ம ஜெபத்துக்கு போயிட்டு வரோம், நம்ம பொறுமையா தான் நம்ம பேசணும் சரியா?
ஜபத்துக்கு போயிட்டு வர ஜபத்துக்கு வந்து நம்ம சர்ச்சில் தான் அமைதியா இருக்கும். வெளியே வந்து இந்த மாதிரி வந்து விட்டாங்கன்னா யாரு என்ன பதில் சொல்றது?
இல்ல
அப்படியெல்லாம் விட்டோம்னு ஆகாது. இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் சண்டை போட்டால் தான் இன்னைக்கு நாளைக்கு இதே மாதிரி பார்த்தோன்னா பயந்துட்டு போவாங்களான்னா இதே மாதிரி நாளைக்கு வண்டி ஓட்டின்னு இதே மாதிரி தான் சண்டைக்கு வருவாங்க. நம்ம கிட்ட வருவாங்க வண்டி மேலே.
வாங்கம்மா. அம்மா பூண்டு நூத்தி இருபது ரூபாம்மா கிலோ. உங்களுக்கு எவ்வளோ வேணுங்கம்மா?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ வேணுங்களா? எந்த பூண்டுங்கம்மா? இது வேணுங்களா? இந்த பூண்டு வேணுங்களா? இதுல வேணுங்களா? சரிங்கம்மா, இந்தாங்கம்மா. சரி வாங்கம்மா. எந்த பூண்டுங்கம்மா வேணும்?
அக்கா, பூண்டு எவ்வளோங்கக்கா?
அம்மா இது நூத்தி இருபது ரூபாங்கம்மா. இது எண்பது ரூபா, இது ஐம்பது ரூபாங்கம்மா. உங்களுக்கு எதுலங்கம்மா வேணும் உங்களுக்கு பூண்டு?
எனக்கு எண்பது ரூபாய் ஒரு கிலோ.
இதுல ஒரு கிலோ போட்டுட்டுங்களாங்கம்மா. சரியா இருக்குங்க. இந்தாங்க.
சரிங்க, கண்டிப்பா.
இன்னொரு வாட்டி கடைக்கு வாங்கம்மா கண்டிப்பா. சரிங்க. ஐயோ என்ன இந்த பொண்ணு இவ்வளவு காசு கொடுத்துட்டு போயிருச்சு. பரவாயில்ல, எனக்கு லாபம் தான். இது எனக்கு சரியான காசு தான், எனக்கு லாபம் கிடைச்சிருக்குது இன்னைக்கு. ஐயோ ஏசப்பா வேற பாத்துட்டு இருக்கிறாரு. பரவாயில்ல, பார்த்தா பாத்துட்டு போறாரு. அதனால நான் அந்த காசை நானே வச்சுக்கிறேன். இது எனக்குரிய காசு தான். இந்தாங்கம்மா. எதுக்குமா சும்மா சும்மா டீ கேட்டே இருக்கிறீங்க? எனக்கு அங்கேயும் கடையில நான் வேலை பார்க்கணும். உங்களுக்கு நான் ஓயாம டீ வச்சு கொடுத்துட்டே இருக்க முடியுங்களாங்கம்மா? ஓயாம டீ கேட்டே இருக்கிறீங்க, நான் எத்தனை வேலை செய்யறது உங்களுக்காக?
எதுக்கு டீ கேட்டேன்னு இப்படி பேசுறேன்? ஏசப்பா அன்பா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அது ஏசப்பாக்கு மட்டும்தாம்மா, எனக்கெல்லாம் இல்ல.
அப்படி எல்லாம் இல்ல, அன்பாதான் இருக்கணும். டீ தானே கேட்ட, வேற என்ன?
எனக்கு எனக்கெல்லாம் அதெல்லாம் இல்லைங்க. நான் டீ சும்மா வேலை செஞ்சுட்டே இருக்க முடியுமா என்னால உங்களுக்கு?
டீ தானே கேட்ட, வேற என்ன கேட்டேன்?
ஆ போங்கம்மா நீங்க. என்ன இது, எப்ப பார்த்தாலும் இவங்க டீ கேட்டே தான் இருக்காங்க என்கிட்ட. வேலை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறது எப்ப பார்த்தாலும். நான் எத்தனை வேலையை தான் செய்யறது இந்த வீட்டுல? ம் இவங்களுக்கு சும்மா டீ வச்சு கொடுக்கறது தான் எனக்கு வேலையா? எனக்கு எப்ப பார்த்தாலும் ம் இதே வேலையா இருக்குது எனக்கு. ஓயவே மாட்டேங்குது எனக்கு இந்த வேலை. என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. வீட்டு வேலையும் பார்க்கணும், இவங்களுக்கும் நான் வேலை செஞ்சு கொடுத்துட்டே இருக்கணும் எப்ப பார்த்தாலும். ச்சே, என்னடா இது?
பார்த்தீங்களா? பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவங்க உண்மையாய் தேவனை ஆவி தேவ ஆவியானவரை பெற்றுக்கொண்டவங்க ஒவ்வொரு இடங்களையும் ஜெயிக்கிறாங்க. வெறும் அந்த பரவசத்தை பெற்றுக்கொள்றவங்க, பரவசப்படுறவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல விழுந்து போகிறாங்க. ஸோ நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டதின் அடையாளம் என்னன்னா, நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஜெயிக்கிறது தான் அடையாளம். ஸோ நம்ம ஜெயித்து காட்டுவோம், பரிசுத்த ஆவியானவரோடு வாழ்ந்து காட்டுவோம். God bless you. Praise the Lord.